ஒரே ஒன் லாஸ்ட் டவுட் சார். என்னன்னா இப்ப நீங்க ஆறு எட்டாம் அதிபதிகள் எங்க சேர்ந்தாலும் ஒரு பிரச்சனை இல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
பாருங்க, நீங்களே பாருங்க, இருக்கும்.
கரெக்ட். வரைக்கும் நல்ல ஜாதகமா இருக்கும். ஆனா ஆறு எட்டாம் அதிபதி வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அவங்க நான் பார்த்த வரைக்குமே நீங்க சொன்னதுக்கப்புறம் எனக்கு இது பட ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஆனா இதே ஆறு எட்டாம் அதிபதிங்களுக்கு இன்னொரு அதிபத்தியமும் இருக்கு இல்லையா? கடக லக்னம் எடுத்தீங்கன்னா ஏழு ஒன்பதாம் அதிபதிகளாகவும் வருவாங்க.
ம்.
மிதுன லக்னமா எடுத்தீங்கன்னா ஒன்பது பதினொன்னாம் அதிபதியாகவும் வருவாங்க இல்லையா?
ம். ம்.
நீங்க எப்படி சொல்றீங்க? இப்ப ஒன்பது பதினொன்னாம் அதிபதி எங்க தொடர்பு கொண்டாலும் நல்லதுதான் இல்லையா? ஏன்னா பாக்யாதிபதி லாபாதிபதி தொடர்பு கொண்டா அந்த கிரகத்துக்கு நல்லதுதான் நம்ம எடுப்போம். நீங்க எப்படி எடுப்பீங்க? இது வந்து ஆறு எட்டாம் அதிபதிகளால கெடப்போகுதுன்னு எடுப்பீங்களா இல்ல ஒன்பது?
எப்பவுமே ஆறு எட்டாம், சரி, க உங்க கேள்வி புரிஞ்சிருச்சு.
ஆ, சொல்லுங்க சார்.
ஆறு எட்டாம் அதிபதி சேர்ந்திருந்தாலோ, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்தாலோ, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கணும், இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம். வித்தியாசத்தை நான் இப்போ போட்டு காமிச்சிடுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால், ரெண்டு பேரும் பார்த்திருந்தால், ரெண்டு பேருமே அவங்களுடைய அசுப ஆதிபத்தியத்தை மட்டுமே தான் செய்வாங்க. உதாரணத்துக்கு இது நேத்து பார்த்த ஒரு ஜாதகம். இது நேத்து பார்த்த ஜாதகம். நான் ஓகே, சூரியனும் ச குருவும் சனியும் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் சேர்ந்து, நான் பார்த்த உடனே கேட்டது, தலையில் ஏதாவது கட்டியிருக்கான்னு கேட்டேன். தலையில் ஏதாவது கட்டியிருக்கான்னு கேட்டேன். சார் இப்போ தான் ஒரு பிரெயின் டியூமரை ஆப்ரேட் பண்ணி எடுத்தோன்னாங்க. ஓகே, நான் கேட்ட கேள்வி அவங்க சொன்ன பதில் அப்படியே சொல்கிறேன். மற்ற ஜ ம மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஜாதகம் முழு ஜாதகத்தெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா அது நான் அந்த ஜாதகம் அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. சரி, இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல இப்போ பிரெயின் டியூமர் வந்திருக்குமா?
ம்.
வந்திருக்காது. வித்தியாசம் புரியுதா?
ஆ ஓகே சார். நான் ஃபோன்ல பேசிட்டு இருக்கேன் சார்.
நீங்கள் எடுத்து பாருங்க.
முடிஞ்சதுக்கப்புறம் நான் வீடியோ போய் பார்க்கணும்.
சரி, நீங்கள் பாருங்க, அப்புறம் பாருங்க.
ஆ.
அதாவது லக்னத்திற்கு ஏழில் சனி இருந்து, அதாவது நான் போட்ட ஜாதகம் என்ன, நான் போட்ட அமைப்பு என்னன்னா, சிம்ம லக்னமாகி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்துல குருவும் சனியும் சேர்ந்து இருக்கும்போது ஆறு எட்டாம் அதிபதிகள் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் காலபுருஷனுக்கு மேஷத்தில் ஒன்பதாம் இடத்தில் ஒன்றாம் இடத்தில் சேர்ந்து இருக்கும்பொழுது தலை தலை சார்ந்த விதத்தில் குரு தசையில கட்டி வருன்றது விதி, ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம். ம்.
விதி. சில பேருக்கு உடம்பு பூரா கட்டி வரும். இது எப்பேற்பட்ட பௌர்ணமி பார்த்தாலும் சரி, ஏற்கனவே போட்டேன் நான், ஏற்கனவே ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கேன். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த ஒரு ஜாதகத்தை போட்டிருக்கேன், லைவ்ல நான் விளக்கியிருக்கேன். கட்டி வரும், குருதசையில கட்டி வரும், ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். தலகு நின்னாலும் அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. அவர் எட்டாம் வீட்டு ஆதிபத்தியத்தை தான் செயல்படுத்துவார். இதுவே என்ன, ஆறு எட்டாம் அதிபதிகள் ஒன்று கூடி சேர்ந்து இருக்காங்க, ஒருத்தரை ஒருத்தர் தொடர்பு கொள்றாங்க. இதுவே சனி வந்து ஏழாம் இடத்திலிருந்து குருவை பார்த்தால் குருதசை நடக்கும்போது இந்த கட்டி வராது.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த குரு சனியோடைய தொடர்புல இல்லை சார். சாரி, அந்த சனி வந்து குருவோடைய தொடர்புல இல்லை.
குரு குரு தொடர்பு இல்ல. ஓகே.
ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்து தான்.
சேர்ந்து இருக்கணும், சேர்ந்து இருக்கணும்.
இப்ப சப்போஸ் குரு வந்து பாவமும் கெ ஆனா இந்த அளவுக்கு இந்த டியூமர் வர அளவுக்கு கெடுமா சார்?
கெடும், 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 கெடாது. அது எந்த பாவகம்ன்றதை பொறுத்து, அதுக்கப்புறம் லக்னாதிபதியை பொறுத்து, அதுக்கப்புறம் மற்ற குரு நின்ற வீடு, Rasi எந்த Rasi, அதுக்கப்புறம் ராசியோடைய அமைப்புகள், பல விஷயத்துக்குள்ள நீங்க போகணும்.
ஓகே சார், புரியுது.
நான் சொல்ற புரியுதா? சி ஒன் ஜாதகம் jothidam கணிக்கிறது, மறுபடியும் சொல்றேன், எல்லாரும் லக்னத்தை மட்டுமே வைத்து கணிக்கிறார்கள். அப்படி கிடையாது. லக்னம் லக்னத்தை பார்க்கணும், ராசியை பார்க்கணும், அந்த கிரகம் நின்ற வீடு பார்க்கணும், அதுக்கப்புறம் காலபுருஷனுடைய அமைப்பு பார்க்கணும். எத்தனை விஷயங்களை பின்னி பிணைஞ்சுதான் சார் jothidam வரும். ஒரே ஒரு பதில்ல சொல்லவே முடியாது. மறுபடியும் சொல்றேன், சொல்லவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அதுவும் லக்னத்து தனுசு லக்னமாகி லக்னத்துக்கு ஏழுல குரு இருந்து ஒரு ஒரு வழி பண்ணின ஜாதகத்தை பார்த்துருக்கேன், குடும்பத்தை பிரித்து. நான் மறுபடியும் சொல்றேன்,
ஆனா இதெல்லாம் சாரம் சரியா இல்லாத அமைப்புகள்ல தான் அப்படி நடக்கும் இல்ல சார்? ஏழாம் வீட்டுல வந்து இப்போ
ஆமா, என்ன சார அமைப்புகள் பெற்றிருக்கார்?
இதே ஆறாம் வீட்டு நம்ம சேர்க்கையை பார்த்துட்டோம், பார்வையை பார்த்துட்டோம். இப்போ ஒருவேளை ஆறாம் அதிபதி வந்து எட்டாம் அதிபதி சாரத்துல இருக்காங்க, அந்த மாதிரி சாரம் அந்த மாதிரி ஒரு கனெக்ட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
எட்டாம் அதிபதி சாரத்துல இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா சாரம் கொடுத்தவன் தான் ஆறு எட்டுல இருக்கக்கூடாது.
ஆனா அந்த எட்டாம் அதிபதி வந்து எட்டுல இருக்கக்கூடாது. ஆஹ் புரியுது புரியுது. ஓகே.
சி கனெக்ட் எங்க வருது? ஒரு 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 கிரகம் இன்னொரு கிரகத்தோட, அதாவது இதைத்தானப்பா பார்வைன்னு சொல்றோம். சரி, இதை நம்ம வேற மாதிரி பேசுவோம். நான் சொல்ற மாதிரி புரிஞ்சுங்க. சனி சனி ஒரு கெட்ட கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சித்தரிக்கப்பட்டு போச்சு. சனி இன்ஃபேக்ட் சொல்ல போனா ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம். உங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்றதை புரிய வைக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி. ஆனா இதுவே குரு நல்ல கிரகம்னு சித்தரிக்கப்பட்டு விட்டது. ஆனால் குரு மட்டும்தான் எங்கே இருந்தாலும் கெடுக்கிற கிரகம். ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்றதை செஞ்சு பாருங்க. Facebookல போங்க, குரு தசை நடந்து நன்றாக இருக்கும் ஜாதகங்களை பதிவிடுங்கள். எனக்கு குரு தசை நடந்தது, நன் நடந்து முடிந்தது, நன்றாக இருந்தேன் அப்படின்னு சொன்ன அந்த வாக்கியத்தை போட சொல்லுங்க. குரு தசை நடந்து நன்றாக இல்லவே இல்லை அப்படின்றது ஒரு ஆப்ஷன் போலிங் போடுங்க.
ம்.
நீங்க ஏன் என்ன நம்புறீங்க? என்ன நம்பாதீங்க. ஒரு போலிங் போடுங்க, உங்களுக்கே தெரியும், விஷயம் தெரியும். சரியா? நன்றிப்பா.